இன்றைக்கி ஸ்கூல் முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஆனால் வந்து எனக்கு எப்போவுமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னை அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துடும். அப்படியே உள் மனசு சொல்லும், கரெக்டாக இது நடக்குது, இங்கே போகணும், இங்கே வரணுன்ட்டு. நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சாமியார் பண்ணேன்னா ரஜினி தோட்டம் எஸ்எஃப்எஸ் ஸ்கூல் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அங்கே எனக்கு இறங்க மனசே இல்லை. சரி போ, அங்கேயே போயிடலாம், ஜிஹெச்ஆண்டே போயிடலாம், அங்கே போயிட்டு வெயிட் பண்ணால் டெய்லியும் போகிற மாதிரி அவர் கூட போயிடலாம் அப்படி சொல்லிட்டு நான் வந்து அங்கே இறங்கலான்னு போனால் கிறிஸ்டின் பாட்டு பாடிக்கின்னு அடக்க ஆராதனை நடக்குது. அதான் ஊர்வலம் நடக்குது. கடைசி இறுதி அடக்கம் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியும், அந்த பேனரில் பார்த்தா கருணை மன்னன் பாஸ்டர் வந்து இறந்துட்டாரு, வயசானவர் தான். ஆனால் வந்து அவருடைய வயசுக்கு எத்தனையோ பேருக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க. அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே கருணையும் இருக்க மன்னனும் இருக்குது. அவர் வந்து கருணை உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே மன்னர்கள் தான். ஏன்னா வந்து மன்னர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குற மனசு அவங்ககிட்ட இருக்குது, கொடுத்தாங்க. ஆனால் வந்து ஒரு மனிதன்னா கண்டிப்பாக கருணை குணம் இருக்கணும். அவரை ரொம்ப நாள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாரு, தங்க இடம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட சர்ச்சு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு எதிர்க்க வந்து ஒரு சர்ச்சு, அவங்களுடைய இண்டிவிஜுவல் சர்ச்சு. 5 பொண்ணு அவருக்கு. ரொம்ப வருஷம் அவரை பார்க்கணும் பார்க்கணுன்னு நினச்சி கடைசியாக எங்கள் அண்ணன் கல்யாண டைமில் ஒரு பொண்ணு பார்த்துருந்தாங்க. அந்த பொண்ணு விஷயமா பேசுறதுக்காக நானும் பிளஸ்ஸியும் அவரோட சர்ச்சுக்கு போயிருந்தோம். எங்களை ரொம்ப அன்பாக உபசரித்தார். அப்போவே சொன்னார், எனக்கு உடம்புலாம் முடியலம்மா, ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லைம்மா, போய் படுத்துட்டேம்மா, கால்லாம் பாரு வீங்கிட்டு இருக்குது சொன்னார். அவங்க குடும்ப கதைலாம் சொன்னார். எங்களுடைய தாத்தா ராஜரத்தினம் அவர்களை தெரியும்னு சொன்னார். எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அத்தைங்க எல்லா பேருமே அவர் வந்து சொன்னார். அவருடைய டெத்தில் கண்டிப்பாக நான் கலந்துக்கினது, இந்த இறுதி அடக்க ஆராதனையில் கலந்துக்குது எனக்கு உண்மையாலுமே மன நிறைவாக இருந்தது. அழுது என்னுடைய கண்ணீர் கஷ்டமாக வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் தெரியாமல் போயிட்டு இருந்தால் கூட ஐயோ நம்மளுக்கு தெரியலையே, பார்க்கலையே, கடைசியாக ஒரு வாட்டி பார்த்துருக்கலாமே அப்படின்னு இருக்கும். கடைசியாக நானும் பிளஸ்ஸையும் போனோம். நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போனோம்ப்பா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்டா டெய்லியுமா வந்து என் கூட உட்காந்து பேச போகிறீங்க, இருங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக ப்ரேயர் பண்ணார். பிளஸ்ஸியை ப்ளஸ் பண்ணார். அப்புறம் நான் காணிக்க கூட ஒரு 500 ரூபாய் நான் கொடுத்தேன். வேணவே வேணான்னாரு. இல்லை ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தேன். இது வந்து டெத்து தூக்கின்னு வரது பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் சகோதரர் தான். நிறைய டெத்துக்கு போயிருக்கிறேன். ஆனால் நான் வந்து ஒரு பாஸ்டர் இறந்து முஸ்லீம் சகோதரர் வராருன்னா எந்த அளவுக்கு அவர் வந்து எப்படி வாழ்ந்திருப்பாருன்றதுக்கு இதுவே ஒரு சாட்சி. அப்புறம் ஜோதி பிரகாசம் ஐயா தான் வந்து மெசேஜ்லாம் கொடுத்தாங்க. ஐயா அவருடைய முகத்தை கடைசியாக நானுமே பார்த்துட்டேன். அவர் வந்து இப்போ வந்து இறந்திருக்கலாம் உலகத்தில், ஆனால் அவர் வந்து நாங்கள் விதைக்கிறோம், அவர் கண்டிப்பாக ஆண்டவருடைய வருகையில் எழுந்து அவர் பரலோக ராஜ்யத்திற்கு கண்டிப்பாக அவர் போவாருன்ற விசுவாசம் இருக்குன்ட்டு மெசேஜில் கூட ஜோதி பிரகாசம் ஐயா வந்து சொல்லியிருந்தார். அதனால் வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், நான் இங்கே தான் இருக்கிறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியாக வந்து அவங்க பொண்ணுங்களாம் ரொம்ப அழுதாங்க. ஒரு பொண்ணுனாவே ரொம்ப அழுவாங்க, 5 பொண்ணு இல்லை, எல்லாரும் தாத்தா பேரன் பேத்தி எல்லாத்தையும் அவர் பார்த்துருக்கிறாரு. என்கிட்ட சொன்னார் ஒரு வார்த்தை அவர், பொண்ணு தான் மதிக்க மாட்டானுங்கம்மா, ஆனால் அன்பு அது மாதிரி எங்கேயுமே இருக்காது சொன்னார். Thank you to all. அவருக்காக ப்ரே.